Hi all, good evening. இன்றைக்கி நைட் டிஃபனுக்கு வந்து நான் இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு சாம்பார் வைக்க போகிறேன். இந்த சாம்பார் வந்து இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு கழுவி எடுத்தாச்சு, அது இருக்கட்டும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்களா? வெங்காயம் வெங்காயம் ஒரு ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளியும் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. அவ்வளோதான். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கலாம். பருப்பு வேகிறதுக்காக தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நம்ம கழுவுன இல்லைங்களா இந்த துவரம் பருப்பு, அதை இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டோம் பார்த்திங்கன்னா இந்த பருப்புலேயே அரிஞ்சு வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாமே ஒன்றா சேர்த்துருங்க. பெருங்காயமும் போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்களா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த சாம்பார் வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். எல்லாமே ஒன்றா போட்டு வேக வைக்க வேண்டியது தான். தண்ணி மட்டும் பார்த்து திட்டமாக வச்சுக்கோங்க, பருப்பு வேகிற அளவுக்கு. இது கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த புளியை கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. புளியும் ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திரும்ப தீ வச்சு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இறக்கிட வேண்டியது தான். ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அதுக்குள்ளே நான் இட்லி ஊற்றிடலான்னு பார்த்துட்ருக்கேன். இட்லி ஊற்றிட்டேன். இப்போ நான் மூடி போட்டு இட்லி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல் தீ வச்சு ரெண்டு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம் அடங்கிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பருப்பு கடைய வேண்டியது தான். தம் அடங்கிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போது பருப்பு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம இந்த எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தனியாக எடுத்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த சாம்பார் தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. இட்லிக்கு தான் சாப்பிட போகிறேன்றதால உப்பு வந்து திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இட்லிலையும் உப்பு இருக்கும் நம்மளுக்கு. மத்து இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு இதை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோ, இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம தண்ணி இருத்தோம் பார்த்தீங்களா, இது இதிலே ஊற்றிடலாம். புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கரைச்சி இப்போ இந்த கடைஞ்சி வச்ச பருப்புலேயே ஊற்றிக்கலாம். புளியும் கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இது இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை அடுப்பில் பற்ற வச்சு வச்சிடலாம். இதை கொதிக்கிட்டோம். சாம்பார் கொதிக்கிறதுல நம்ம சாம்பார் தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டோடனே சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க ஒன்று. கருவேப்பிலை. இந்த தாளிச்சதை நம்ம இந்த சாம்பாரில் கொட்டிடலாம். உப்பு வேணால் செக் பண்ணிக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ இல்லை திக்காக வேணுமோ, நான் இந்த திக்னஸ் தான் வச்சுருக்கேன்.
சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாம். அதுதான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வச்சிடலாம் ஈஸியாக. இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். அதுதான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இட்லி ரெடி, சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னர் idlysambar தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.